கொரோனா பையோடு வந்திருக்கோம், பெரிய நாவலாசிரியராக இருப்பாரோ, பெரிய எழுத்தாளராக இருப்போம் யாரும் நினச்சிட வேண்டாம். சார் சொன்ன மாதிரி நானும் ரவுடி தான் அப்படிங்கிற மாதிரி நானும் ஒரு 2 புக்கை எழுதியிருக்கேன். மயிலக்கா அப்படின்னு ஒரு குழந்தைகள் பாடல். இப்போ போன வாரம் அதுதான் ஒரு ஆளை கையோட கூட்டிகிட்டு வரணுங்கிறது. சிரிப்பு சிறப்பு அப்படின்ட்டு ஒரு நகைச்சுவை புத்தகம், ஒரு 250 ஜோக்ஸு. நம்ம ஆனந்தவிகடன், குமுதம் இதில் வந்த எல்லா ஜோக்ஸ்லையும் தொகுத்து ஒரு புக்காக போட்டு இப்போது 2 நாள் ஆச்சு புக்கு வச்சுருக்காங்க. மருத்துவர் வந்திருக்கனால அவங்க சார்பான நம்ம ஒரு ஜோக் எழுதிட்டா எழுதவே முடியாது. கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தால் கூட பேஷண்ட்டை காப்பாற்றிருக்க முடியாது அப்படின்னு சிஸ்டர் சொல்கிறாங்க. அப்படியா சிஸ்டர், என்ன விவரம் அப்படின்னு கேட்காங்க. டாக்டர் இப்போ தான் வீட்டுக்கு போகிறாரு, கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தால் பேஷண்ட்டோட உயிரை காப்பாற்றிருக்க முடியாது. ஏன் சிஸ்டர்? டாக்டர் இப்போ தான் வீட்டுக்கு போகிறாரு, ஒரு வேளை டாக்டர் இருந்திருந்தால் பேஷண்ட்டோட நிலைமை. ஸோ இந்த மாதிரி சில ஜோக்ஸுகள் எழுதி ஒரு 250 ஜோக்ஸ் வந்து இமான் அண்ணாச்சி அணிந்துரை, ஹலோ கந்தசாமி பூ படத்தில் நடித்த அவங்களுடைய இது அதெல்லாம் அணிந்துரையோடு அந்த புக்கு நல்லா சிறப்பாக வந்து 200 பிரதிகள் போயிடுச்சு. இன்றைக்கி என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, கல்யாண வீடு முகூர்த்தம் கோயில்பட்டியில் சௌபாக்கியா மகாலில் இப்போ கல்யாணம், ஒரு கல்யாணம் போனேன். சாப்பாடு கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. அப்போ எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னா இன்னொரு 1 ஹவர் ஆகும் அப்படின்னாங்க. சரி, அது ரெடியாகிறதுக்குள்ளே இங்கே அறிவு பசிக்கு இங்கே ஒரு மண்டபம் இருக்குது, அப்போ போயிடலான்ட்டு ரொம்ப தோதா போச்சு. ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்த தோழருக்கு மிக்க மகிழ்ச்சி. அவங்க டீச்சர்ஸ் கண்ணகி டீச்சர் சொன்னாங்க, வாசிப்பு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது. அதனால தான் படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதை மேல் என்றான் பிளாட்டோ. நஞ்சு கோப்பையை கையில் வாங்கும் வரை கிரேக்க நாட்டு தத்துவங்களை படித்து கொண்டிருந்தான் சாக்ரடீஸ். தூக்கு மேடைக்கு அழைத்து செல்லப்படும் படித்து கொண்டிருந்தான் பகத்சிங். தூக்கு கயிற்றை முத்தமிடும் வரை படித்து கொண்டிருந்தான் உமர் முக்தர். தன்னை எடுத்த புத்தகத்தை படித்து முடித்து விட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய அறுவை சிகிச்சையை அடுத்த நாளுக்கு தள்ளி வைக்க சொன்னான் அறிஞர் அண்ணா. தனது படுக்கை அறைக்கு பக்கத்திலே ஒரு நூலகம் வேண்டும் என்று கேட்டால் அம்பேத்கர். வாசிப்பு மட்டுமே ஒரு மனிதனை மேன்மை அடைய செய்யும். அதிலும் கல்வி, கல்வி தான் இந்த உலகத்தை ஆளக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் இல்லையா? அதனால் டீச்சர் அழகாக சொன்னாங்க, இன்றைக்கி லைப்ரரியில் நூலகம் யார் பயன்படுத்துகிறா? ஒருத்தருமே அந்த நூலகத்தை பயன்பாடே இல்லை. இங்கே வந்ததில் யார் எழுத்தாளர் யார் வாசகருங்கிறமே தெரியல. எல்லாருமே ஒரு எழுத்தாளராக தான் இருக்காங்க. எழுதுகிறவங்க எல்லாமே படிக்க வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. புதுசாக ஒரு நூலை வாங்கி படிக்கிற அளவுக்கு இன்றைக்கி மக்களுடைய மனநிலைகள் வந்து சுத்தமாக இல்லை. அவங்களுக்கு ஃபுல்லாக அந்த செல்ஃபோன் தான், அலைபேசி தான். அலைபேசி ஒரு ஆக்கப்பூர்வமான கருவி அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நம்ம வந்து அதை வந்து தவறுதலாக பயன்பாட்டில் கொண்டு வரோம். ஒரு நல்ல ஒரு நிகழ்வில் எனக்கு கலந்துக்கூடிய வாய்ப்பு கிடைத்ததுக்கு மீண்டும் தோழருக்கு ஒரு முறை நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.